ஒரு உயிர் ஒரு உயிருக்கு எத்தனை பிறப்பு இருக்குன்னு தெரியுமா?
இல்லை சாமி, சொல் நீங்கள் சொல்கிறீங்க.
இல்லை ஜெயபால், இப்போ நீங்கள் வந்து ஒரு திதி கொடுக்க போகிறீங்க, அப்பாவுக்கு யாருக்காவது திதி கொடுக்க போகிறீங்க, எத்தனை தலைமுறைக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம் திதி அப்படின்னு சொல்லி?
ம். ஆமாம் சாமி. ஏழு தலைமுறை சொல்கிறாங்க சாமி.
எவ்வளவு?
ஏழு தலைமுறை சொல்கிறாங்க.
ஏழு தலைமுறை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சார்.
அப்போ இந்த ஏழு தலைமுறைனா எத்தனை நாட்கள் அப்படின்னு தெரியுமா?
தெரியலைங்க சாமி. உண்மை உண்மை தெரியல.
ஆ இல்லை, உங்களுக்கு தெரியுதல்ல. ஒரு தலைமுறைனா எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒரு தலைமுறைனா இப்போ நான் ஒருத்தர் பிறந்திருக்கேன், பிறந்த உடனே இப்போ எனக்கு பிள்ளைங்க பிறக்கும், நான் தாத்தா ஆயிடுவேன், அதுக்கப்புறம் நான் போய் சேர்ந்துருவேன், அது ஒரு தலைமுறை.
ம். ஆமாங்க. ம்.
அடுத்து இப்போ என் பையன் வரான், அவன் ரெண்டாவது தலைமுறை.
ம். ஆமாங்க சார்.
அடுத்து வந்து பார்த்தா என் பேரன் வரான், அவன் மூணாவது தலைமுறை.
ஆமாம் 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 சார்.
இப்படி தானே சொல்கிறாங்க.
ஆமாங்க சார்.
ஆக்சுவலாக அது கிடையாது.
சரிங்க sir.
SGUHAN MEDIA.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம குருநாதரை பார்க்க இப்போ தான் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. வாங்க நம்ம குருநாதரை போய் பார்க்கலாம். அவர்கிட்ட நிறைய கேள்வி கேட்கணும், பதில் சொல்லுவாரான்னு தெரியல. வாங்க பார்க்கலாம் பதில் சொல்லுவாரான்னு. ஆனால் விட போகிறதில்ல.
வாங்க ஜெயபால், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சாமி. நல்லா இருக்கேன் சாமி.
ம், சொன்னதெல்லாம் பண்ணுறீங்களா?
நல்லா பண்ணுறேன் சாமி. எல்லாம் நீங்கள் சொல்லி கொடுத்த எல்லாமே நான் நல்லா நல்ல முறையாக பண்ணிகிட்ருக்கேன் சாமி.
வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு?
இறைவன் அருளாலையும் குரு உங்களோட அருளாலையும் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு சாமி.
சரி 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 சரி. என்ன ஒவ்வொரு தடவையும் வந்து கேள்வி கேட்டு நச்சரிப்பீங்க, இந்த தடவையும் என்ன கேள்வியோட வந்திருக்கீங்க?
ஆமாம் ஆமாம் சாமி, கேள்வியோட தான் வந்திருக்கேன்
ஜெயபால் சொல்லுங்கள், உங்கள் கேள்வி என்ன சொல்லுங்கள்.
சாமி. நீங்கள் சொல்லிக் கொடுக்குற ஆன்மீகத்தை எல்லாமே நான் வந்து முறைப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு அடுத்த பிறவியே இருக்கக்கூடாது. அதுக்கு நான் என்ன சாமி பண்ணுறது?
என்ன ஜெயபால், யாரை பார்த்தாலும் சரி கேட்குறவங்கள சாமி எனக்கு இந்த ஒரு பிறவி போதும், எனக்கு அடுத்த பிறவியே வேண்டாம், போதுண்டா சாமி அப்படிங்கன்னு எல்லாருமே ஏதோ ரொம்ப ஒரு எளிமையான விஷயம் மாதிரியும் அது வந்து உடனே எல்லாருக்கும் கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து நினச்சிக்கிட்டு சொல்கிறாங்க.
ம்.
நீங்களும் அந்த வரிசையில் சேர்ந்துட்டீங்களே ஜெயபால், பரவாயில்ல. ஆனால் அது முடியாதுன்னு இல்லை. அப்போ மகான்கள் சித்தர்கள் எல்லாருமே வந்து மனிதர்கள் தான், ஆமாவா இல்லையா?
ஆமாம் ஆமாங்க சாமி,
மனிதனாக இருந்து தானே அப்படி மாறினாங்க.
உண்மைதான் சாமி.
அப்போ நம்மளும் மனிதர்கள் தானே, அந்த மாதிரி மாற முடியாதா என்ன?
மாறலாம்.
ஆனால் அது ரொம்ப எளிமையான காரியம் கிடையாது. சரி, நான் ஒன்று கேட்குறேன், என்ன சொல்கிறது, ஒரு உயிர் ஒரு உயிருக்கு எத்தனை பிறப்பு இருக்குன்னு தெரியுமா?
இல்லை சார், சொல் நீங்கள் சார் சொல்லுங்கள்.
இல்லை ஜெயபால், இப்போ நீங்கள் வந்து ஒரு திதி கொடுக்க போகிறீங்க, அப்பாவுக்கு யாருக்காவது திதி கொடுக்க போகிறீங்க, எத்தனை தலைமுறைக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம் திதி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல,
ம் ஆமாம் சார். ஏழு தலைமுறை சொல்கிறாங்க சார்.
எவ்வளவு?
ஏழு தலைமுறை சொல்கிறாங்க.
ஏழு தலைமுறை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அப்போ இந்த ஏழு தலைமுறைனா எத்தனை நாட்கள் அப்படின்னு தெரியுமா?
தெரியலைங்க சார். உண்மை ஆ உண்மை தெரியலை.
ஆ இல்லை, உங்களுக்கு தெரியுதல்ல. ஒரு தலைமுறைனா எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒரு தலைமுறைனா இப்போ நான் ஒருத்தர் பிறந்திருக்கேன், பிறந்த உடனே இப்போ எனக்கு பிள்ளைங்க பிறக்கும், நான் தாத்தா ஆயிடுவேன், அதுக்கப்புறம் நான் போய் சேர்ந்துருவேன், அது ஒரு தலைமுறை.
ம் ஆமாம் சார். ம்
அடுத்து இப்போ என் பையன் வரான், அவன் ரெண்டாவது தலைமுறை.
ம் ஆமாம் சார்.
அடுத்து வந்து பார்த்தா என் பேரன் வரான், அவன் மூணாவது தலைமுறை.
ம் அதான் ஆமாம் சார்.
இப்படி தானே பே சொல்கிறாங்க.
ஆமாங்க சார்.
ஆக்சுவலாக அது கிடையாது.
சரிங்க சார். சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
ஆ ஒரு உயிர் வந்து வந்து இந்த பூமியில் வந்து எத்தனை தடவை பிறப்பெடுக்கும் அப்படின்னா எண்பத்தி நாலு லட்சம்.
ம் ம் சொல்லுங்கள். சரிங்க சார்.
எப்படி
எண்பத்தி நாலு லட்சம்.
எண்பத்தி நாலு லட்சம் தடவை வந்து ஒரு உயிர் வந்து இந்த பூமியில் பிறப்பெடுக்கும்.
சரி சார்.
நான் சொல்கிறது வந்து ஒரு மனுஷன் எத்தனை தடவை பிறப்பெடுப்பான் அப்படிங்கிற நான் சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
சரிங்க சார்.
ஒரு உயிர் எத்தனை தடவை பிறப்பெடுக்கும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
சரிங்க சார்.
அப்போ உயிர்ங்கிறது பொதுவானது, அது ஏற்றுக்கொள்ளும் ஏற்றுக்கொள்ளும் உடலானது வேறானது.
ஆமாங்க சார். சரிங்க சார்.
புரியுதா?
புரியுதுங்க சார். சொல்லுங்கள்.
உயிர் ஒன்று தான், ஆனால் அது ஒவ்வொரு பிறப்புலையும் அது அந்த உயிர் போய் உக்காருது இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாம் ஆமாங்க சார்.
ஒரு தேகம், ஒரு உடம்பு அப்படிங்கிறது வேறு.
ஆ உடம்பு. ஆமாம். சரிங்க சார்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது சார்.
அப்போ ஒரு உயிர் எண்பத்தி நாலு புல்லா, இந்த திருவாசகத்தில் வருமே உங்களுக்கு, புல்லாய் பூண்டாய், தெரியுமா?
ஆமாம்.
அது சொல்லுங்க.
ஆ தெரியுது சார். புல்லாகி புழுவாகி பூண்டாகி பல் மிருகமாகி பறவையாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் தேவ ஆ அது ஆமாம்.
ம் தேவராய் அசுரராய் அப்புறம் இப்படின்னு வருது இல்லை? அப்போது அப்போ சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க? அப்போது புல்லா ஒரு பிறப்பெடுக்குது, புரியுதா?
பிறப்பு. ஆமாம் சார்.
புல்லா புரிஞ்சுதா?
பிறப்பெடுக்கிறான். புரியுது.
அந்த புல்லு மரம், நம்ம மனுஷர்களுக்கு எப்படி ஒரு ஒழுக்கம், ஒரு அறநெறி இப்படிலாம் இருக்கு இல்லையா?
ஆமாங்க சார்.
எப்படி அளக்கு, அதே மாதிரி ஒவ்வொரு புல்லாயினா அதுக்குள்ளே தாவரங்கள் விருட்சங்கள் அப்படின்னு வருது, அடுத்து மரங்கள் வருது.
ஆமாம் ஆமாம்
புல்லுன்னா தெரியும், இந்த மாதிரி வளரக்கூடிய செடி கொடிகள், அடுத்து மரங்கள் வருது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
மனுஷன் தேவனாவும் ஆகலாம், புரியுதா உங்களுக்கு?
ஆ சார். ம் புரியுது சார்.
தேவராய் அசுரராய், அப்புறம் மிருகங்கள்.
ஆமாம் சார். ஆமாம்.
அப்போ ஒரு தாவர செடி கொடிகளா புல்லா, புரியுதா? ஒரு உயிர் ஒரு ஜன் ஒரு ஜென்மா எடுக்குது.
புரியுது சார். சரிங்க சார். புல் ஆ சரிங்க சார்.
அந்த உயிர் புல்லுக்குள்ளே போய் அந்த உயிர் தங்குது.
சரி
அதுகளுக்கும் உயிர் இருக்குல்ல, தண்ணி ஊத்துறோம், எல்லாம் பண்ணுறோம், வளருது இல்லை.
இருக்குது சார்.
உயிர் இல்லைன்னா எப்படி வளரும்?
வளராது சார்.
அந்த உயிர் போய் எங்கே வந்து பிறப்பெடுக்குதுன்னா ஒரு புல்லாய், புல்லாய், அடுத்து பூண்டு, அப்புறம் செடி கொடி பூண்டாய் புழுவாய் மரமா இப்படி எத்தனையோ சொல்லிட்டு போகலாம்.
புல்லாய்.
இதெல்லாம் ஒரு வர்க்கம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க.
சரிங்க சார்.
ஒரு ஜென்மா அப்படிங்கிறது பன்னெண்டு லட்சம் பிறப்பு.
சரிங்க சார்.
எவ்வளவு?
பன்னிரெண்டு லட்சம் பிறப்புகள்.
அப்படியே அப்படியே கணக்கு பண்ணுங்களேன். அப்போ புல்லாய் பூண்டாய் புழாய் மரமாய் இப்படி தேவரா வல்லசுரா கணங்களா இப்படின்னு நம்ம கணக்கு பண்ணோம்னா ஏழு பெருக்கல் பன்னெண்டு எவ்வளவு கூட்டுங்க?
ம். ஏழு பெருக்கல்
எண்பத்தி நாலு.
எண்பத்தி நாலு.
அப்போ இந்த ஒரு தலைமுறை அப்படிங்கிறது பன்னெண்டு லட்சம் பிறப்பை குறிக்குது.
சரிங்க சார்.
எப்படி
ஒரு தலைமுறை பன்னெண்டு லட்சம் பிறப்புகளை குறிக்குது.
பன்னெண்டு லட்சம் பிறப்பை குறிக்குது?
ம்.
அப்போ ஏழு இன்ட்டு பன்னெண்டு எண்பத்தி நாலு லட்சம்.
எண்பத்தி நாலு லட்சம்.
அப்போ ஏழு தலைமுறை பாவங்களும் போகட்டும்னு ஐயர் வந்து சொல்றாரா?
ஆமாம் சார்.
எப்படி?
ஏழு தலைமுறைகள் பாவம் போகட்டும்னு ஐயர் சொல்கிறார். ஆமாம்.
அப்போ எண்பத்தி நாலு லட்சம் பிறப்பு ஒரு ஒரு உயிர் எடுக்குதுங்கிறப்போ மனிதன் அதெல்லாம் மாறி ஒவ்வொன்றா அப்படியே அப்கிரேட் ஆகி அப்கிரேட் ஆகி கடைசி அந்த மனிதனோடது வருது.
ம்.
மனிதராய் தேவராய் அசுராய்ன்னு சொல்ல மனிதனோடது வரும்போது மனிதன் பன்னெண்டு லட்சம் தடவை பிறப்பு எடுக்கிறான்.
சரிங்க. ஓகே.
யோசிச்சு பாருங்க, தலை சுத்துதா?
ஆமாங்க சார், உண்மைதான் சார்.
ஆனா இது தெரியாம அவன் நான் அப்படி ஆயிட்டேன் இப்படி ஆயிட்டேன், எனக்கு ஐயோ எனக்கு இந்த ஒரு பிறவி போதும். பன்னெண்டு லட்சங்கிறது எங்க இருக்கு, எண்பத்தி நாலு லட்சங்கிறது எங்க இருக்கு? ஆனா நம்ம சாதாரண மனிதர்கள்
இந்த பிறப்பே போதும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேசு.
இது நடக்க ஈஸியா நடக்கக்கூடிய காரியமா?
இல்லைங்க சார், இது ஈஸியாக நடக்கக்கூடிய காரியம் இல்லை.
அப்போ இது இது நான் இப்போ முதல்ல நான் சொன்னேன், இதுல என்னன்னா ஒவ்வொரு தாவரமா இருக்கட்டும் மிருகமா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே இறைவன் வந்து ஒரு அறநெறி ஒழுக்கத்தை வகுத்திருக்கான்.
ஆமாங்க சார்.
அதை பின்பற்றாத பட்சத்துல அந்த உயிர் திரும்ப திரும்ப ஜனனம் எடுக்கும்.
சரிங்க சார்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுதுங்க சார்.
அதை இப்போ நான் ஒரு ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ காக்கா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாங்க சார்.
இப்போ இந்த காக்காவோட தன்மை என்னன்னா, ஒரு இட்லி வச்சா கூட சுற்றி முற்றி யாராவது நம்மளுடைய கூட்டத்தை இனத்தவர்கள் இருக்காங்களா அப்படின்னு கத்தி பார்க்கும்.
சரி. ஆமாம் சார், கத்தும்.
வந்து அவங்களே இருக்கிறத நிறந்து சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது.
சரிங்க சார்.
அதுக்கு அதில் இந்த காக்காக்கே இன்னும் பல கோட்பாடுகள் இருக்கு.
சரிங்க.
ஒன்று சொல்கிறேன் நான்.
சொல்லுங்கள் சார்.
அப்போது இந்த காக்கா வந்து அந்த உணவை யாரையும் கூப்பிடாம சாப்பிட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பாவமா இல்லையா?
பாவம் தான் சார்.
இப்படி கூப்பிடாம சாப்பிட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பல காக்காக்கள் வந்து அதை கொத்தியே கொன்று போடும்.
ஆமாம். சரிங்க சார்.
புரியுது? இது தெரியுமா உங்களுக்கு?
தெரியல சார் உண்மை இது.
ஆமாம்.
ம்.
இப்போ ந நிறைய கூட்டத்தில் இருக்கு, கூப்பிடாம ஒரு முதல்ல எந்த காக்கா உணவை பார்க்குதோ அந்த காக்கா கத்தணும்,
சரி. அது நடைமுறையில் அது வந்து கத்தும். அது நான் பார்த்துருக்கேன் சாமி.
கத்தும்.
ஆ.
அப்புறம் வராங்க வரல அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, என்னோட இதை நான் கடமையை நான் செஞ்சுட்டேன், கூப்பிட்டுட்டேன், எவன் வேணா வந்து சாப்பிட்டுங்கப்பா, என்னோட பங்கை நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு எடுத்துகிட்டு போயிடும்.
ம். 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 சரிங்க சார்.
புரியுதா புரியலையா?
புரியுது சாமி.
அப்போ அப்படி எடுத்துகிட்டு போயிடும். ஆனால் அந்த இப்போ நம்ம காக்கா உங்கள் ஏரியாலே பாருங்களேன், இந்த உங்கள் ஏரியாவில் ஒரு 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 உங்களோட தலையார்பட்டியில் ஒரு இரநூறு காக்கா இருக்கும்னு வச்சுக்கோங்க.
சொல்லுங்கள் சார்.
எத்தனை பதினெட்டு பெட்டி சுற்றி இருக்குது.
ஆமாம்.
அப்போது ஒரு ஏரியாவுக்கு இரநூறு காக்கானா பதினெட்டு பெட்டிக்கு எவ்வளோ ஆச்சு? இப்படி முப்பத்தாறாயிரம் மூவாயிரத்தி இரநூறு காக்கா கிட்ட வரும்.
மூவாயிரத்தி அறநூறு வரும்.
இரநூறு அவ்வளோ காக்கா இருக்குது.
ம்.
எங்கேயாவது காக்கா ரோட்டில் செத்து விழுந்து பார்த்துருக்கீங்களா?
இல்லை சாமி, நான் பார்க்கல, பார்த்ததில்ல.
ஆ, காக்கா தன்னைத்தானே, அதாவது த தனக்கு வந்து காக்காவுக்கு தெரியுமா தனக்கு சாவு நெருங்க போகுது அப்படின்னா அது ஒரு கூடு கட்டி அங்கேயே போய் உக்காந்துருமா.
ம். அப்படி.
உட்காந்து யாருக்கும் தெரியாமல் அப்படியே படுத்தே கிடக்கும்.
ம்.
அப்புறம் அது செத்து போயிடுச்சுன்னா மரத்தில் நிறைய எறும்புகள் இருக்கும், அதுகள் அப்படியே முக்கி அது எலும்போட எலும்பாகி போய் கீழே விழுந்துரும்.
சரிங்க சார்.
நம்ம எப்போ பார்க்குறோன்னா நிறைய காக்கா, ஒரு சின்ன பையன் கேட்டான், ஏன் சாமி காக்காவை வந்து நீங்கள் வந்து தெய்வங்கிறீங்க, பித்திருக்கள்ங்கிறீங்க, சனி பகவான் வாகனம்ன்றீங்க, அப்புறம் ஏன் கடவுளுக்கு அடிபடுது, நிறைய கரண்ட் அடிபட்டு செத்து கிடக்கு, அங்கே வண்டி மோதி செத்து கிடக்கு அப்படின்னு. அதான் நான் சொல்கிறேன், எங்கே வந்து எல்லாத்துக்கும் தண்டனையும் உண்டு. இதை நம்ம சொன்னால் ஹம்பக்கும் வாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, புரியுதா?
சரி சார். ஆ.
ஆனால் காக்காவுக்கு அந்த மாதிரி காக்கா அறநெறி தவறுது பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
புரிஞ்சுச்சா? இந்த அதுகள் பல ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ஒழுக்க விதிமுறைகளை ஃபாலோ பண்ணலை, அப்போ என்ன ஆகும்?
ம்.
அப்போ இந்த மாதிரி தண்டனைகள், புரிஞ்சுதா உங்களுக்கு?
சரிங்க சார்.
அப்போ மனுஷன் கண்ணில் நம்ம ரேராக தான் பார்ப்போம். கரண்ட் அடிபட்டு கீழே செத்து கிடக்கிறது, வாகனம் மோதி ரொம்ப ரேராக தான் பார்ப்போம், மற்றபடி பார்க்க மாட்டோம்.
ஆமாங்க சார். ஆமாம்.
அப்போ அதுகளுக்கும் தண்டனை என்பது கொடுக்கப்படுகிறது.
சில விதி. ம். சரிங்க சார்.
தண்டனைனா இறைவன் கொடுக்கறதில்ல, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
பிற்பகல்.
தான் என்ன கர்மா செய்கிறோமோ அது தானாகவே அதுக்கு நடக்கும்.
ம்.
இதே கோட்பாடு தான் மிருகங்களுக்கும் சரி, மரங்களுக்கும் சரி, மனிதர்களுக்கும் சரி.
சரி, புரியுது சார்.
புரியுதா உங்களுக்கு?
நல்லா.
அப்போ அன்பே சிவம்னு அப்பற்ற அப் அப்பழுக்கற்ற மனசோட நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்கள் தன்னலம் இல்லாமல், சுயநலம் இல்லாமல், அனைத்து மனி மனிதர்களையும் அனைத்து ஜீவராசிகளையும் நம்ம வந்து ஒரு கருதி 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 எப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து இப்போ பல ஜ ஒரு மனுஷனாக ஒரு பிறப்பு எடுக்கிறான்னா பிறப்பு எடுத்த உடனே வந்து அவனுக்கு இதெல்லாம் வருமா அப்படின்னு கேட்டால் வராது.
சரிங்க சார்.
அப்போது அதுக்கு ஒவ்வொரு ஜென்மா தேவைப்படுது, புரியுதா?
ஆமாம் சார்.
ஒவ்வொரு பிறப்பு தேவைப்படுது.
ஆமாம் சார்.
அப்போ மொதல் பிறப்பில் சுயநலவாதியாக இருக்கான், ஆனால் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கான். அடுத்த பிறப்பு புரியுதா உங்களுக்கு? அப்போது பிறக்கும்போது பேராசை, பொறாமை, பெண்மோகம், பொன்மோகம், பூமி மோகம், எத்தனையோ மோகத்தோட பிறக்கிறான். அப்படி பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த பிறப்பு அப்போ பிறந்தாலும் அதில் அவன் கொஞ்சம் ஒரு நீதி நேர்மையோடு நடக்கும்போது ஒவ்வொன்றா குறைஞ்சிட்டு வருவான் ஒரு ஜென்மால.
சரிங்க சார்.
ஒரு ஒரு பிறப்பு அது நடந்துக்கிற விஷயத்தை பொறுத்து.
சரிங்க சார்.
அப்படி அது குறைஞ்சிட்டு வரும்போது கடைசியில் பார்த்தா அன்பே சிவம், சுயநலம் இல்லாமல் பொதுநல வாழ்க்கையோட மக்கள் எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், நல்ல நிறைய நல்லது எடுத்து சொல்லணும், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சி அவன் அன்பே சிவம்னு எப்போ மாறுறான் பார்த்தீங்களா?
சரிங்க சார். ஆமாம் சார்.
மாறினதுக்கு அப்புறம்தான் பல லட்சம் பிறப்பு, பன்னெண்டு லட்சத்தில் இதுக்கே ஒரு லட்சம் பிறப்பு தேவைப்படுது, அதுக்கப்புறம் பதினோரு லட்சம் பிறப்பு தேவைப்படுது. இந்த கட இறைவன் உள்ளுக்குள்ளே வந்துட்டான் அப்படின்றப்போ அவனை உணர்றதுக்கே புரியுதா உங்களுக்கு?
ஆமாம் சார்.
இப்போ நான் சொல்கிறேன், ஒரு அடியன் வந்து இப்போ இந்த பிறப்பு எத்தனை ஜென்மம் எடுத்தேனோ என்னன்னு எனக்கு தெரியாது.
புரியுது சார். சரிங்க சார்.
இப்போ இறைவனை உணரக்கூடிய அந்த பாதையில் ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜில் தான் அடியனே இருக்கேன்.
பாய் சார்.
எவ்வளோ? சைபர் புள்ளி ஒரு சதவீதம் விதத்தில் தான் இருக்கேன்.
ஒன் ப ஒரு சதவீதம். சரிங்க சார்.
எப்போ இன்னும் நூறை தொடர்றேன் அடியனுக்கு தெரியாது.
சரிங்க சார்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுதுங்க சார்.
இப்போ பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை ஒருத்தன் சொல்கிறான், முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை ஒருத்தன் சொல்கிறான், நம்மளை காப்பாற்றுறான் அப்படிங்கிறப்போ அவன்லாம் இறைவன் ஆக முடியாது. அது நம்ம வெளிநாட்டில் நிறைய தீர்க்க தரிசிகள்ன்றாங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அசைவம் உண்ணாமல் எல்லாத்தையும் வந்து அரவணைச்சாங்க, பாது உயிர்களை பாதுகாத்தாங்க. அப்படி ஏதாவது இருக்கா? இல்லை இல்லை.
இல்லை இல்லை சார்.
அவங்களால எப்படி சொல்ல முடியுது? அப்போ இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்கள், இந்த மாதிரி செய்யக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் வந்து இறைத்தன்மை மிக்கவர்களான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு கிடையாது.
சரிங்க சார்.
அது தானாக வரும். அது இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பான். அது இறைவன் போடுற பிக்ஷை. அப்போது அந்த இறைவனை உணர்ந்ததுக்கே பதினோரு லட்சம் தேவைப்படும், பதினோரு லட்சம் பிறப்பு தேவைப்படுதான். அப்போ எவ்வளோ பெரிய வேலை பாருங்க.
உண்மைதான் சாமி.
இப்போ ஈரேழு ஈரேழு உலகங்கள்னு சொன்னாலுமே ஈரேழு உலகங்கள்ன்றாங்க.
ஆமாம் சாமி.
பதினாலு உலகங்கள். அந்த பதினாலு உலகங்கள் நமக்கு குறிப்புகளில் கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஒரு நம்ம பூமியை எடுத்துக்கோங்க. பூமியில் எத்தனை உயிரை படைக்கிறான்? தண்ணியை படைக்கிறான், காற்றை படைக்கிறான், பல் உயிர்களை படைக்கிறான், மனிதனை படைக்கிறான்.
ஆ
அப்போ அதை அதன் இயக்கத்தை கட்டுப்படுத்தி அதை சீராக கொண்டு போகணும். எத்தனை விஷயங்கள் இது, இதெல்லாம் எங் எப்படி உணர முடியுது? நம்ம உடம்புக்குள்ள அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்றாங்க.
ஆமாம் சார்.
பிரபஞ்சத்தில் என்ன இருக்கோ நமக்குள்ளே இருக்குங்கிறாங்க. நமக்குள்ளே இருக்கிற இத்தனை விஷயம் நமக்கு தெரியும். சக்கரங்கள் ஏழு இருக்குது, அதை எப்படி இயக்குறது, இதெல்லாம் ஒரு ஈஸியாக கற்றுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது இறைவனோட சக்தியை கொஞ்சம் உணர முடியும். நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நடக்கும். அதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு ஒரு உணர்த்தினேனே, அது எப்படி நடந்துச்சு சொல்லுங்கள்?
அது உண்மைதான் சார்.
என்ன ஃபீல் பண்ணீங்க நீங்கள் சொல்லுங்கள்?
அது அப்படின்னு ஒரு ஒரு அந்தரத்தில் ஒரு பறக்கம் பறக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது சார்.
உங்களுக்கு இந்த ஒரு சின்ன விஷயத்தை அடியேன்னு சொல்லி கொடுக்குறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு?
எட்டு வருஷம் ஆச்சு சார்.
எனக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நான் ஏன் உங்களுக்கு நிறைய பேருக்கு சாமி சொல்லி கொடுக்குறாரு, நம்ம அவர் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம், அந்த மாதிரி வாழ்கிறோம், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இறைவன் காப்பாற்றுறாரு அப்படிங்கிற உங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை. உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயம், கடந்த எட்டு வருடங்களாக நீங்கள் எத்தனை நான் சொன்ன வா என் அடியன் சொன்ன வார்த்தை வா வார்த்தையை மதித்து அதிலிருந்து நீங்கள் வந்து மாறாமல் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அப்படியே தான் ட்ராவல் பண்ணிட்டு வரீங்க. ஆனால் கடவுள் காப்பாற்றிட்டு தானே வரான்.
கட்டாயம் சாமி. எல்லா ஒரு விஷயத்துலையுமே இறைவன் காப்பாற்றிட்டு தான் இருக்கார்.
அப்போ யோசிச்சிருப்பீங்களா நமக்கு ஏன் எட்டு வருஷம் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு யோசிச்சிங்களா இல்லையா?
கட்டாயம் யோசிச்சிருக்கேன் யோசிச்சிருக்கேன் சார்.
அதாவது உண்ணக்கூடிய உணவு, புரியுதா உங்களுக்கு? இந்த உணவில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த உணவுகள் நிறைய எண்ணங்களை தோற்றுவிக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு.
சரிங்க சார். ஆமாம் சார்.
அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எண்ணங்களை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை ஃபஸ்ட்டு வரணும்.
சரிங்க சார்.
அது கட்டு உடனே தியானம் பண்ணால் தான் கட்டுப்படுத்த முடியுங்கிறது ரொம்ப டீப் லெவலில் சாதாரணமாக ஒரு விஷயம்.
சரி. சரிங்க.
நமக்கு இப்போ ஒரு காப்பி குடிக்கணும்னு தோணுது, அப்போ வேண்டாம், இப்போ நமக்கு தான் உடம்பு சரியில்லையே காப்பி வேண்டாம் அப்படின்னு நார்மலாக இருக்கும்போது நம்ம செய்ய மாட்டோம்.
ஆமாம் சார்.
பரவாயில்லடா குடிப்போம்டான்னு.
ஆ.
அப்போ இந்த எட்டு வருடத்தில் அன்பே சிவம் ஜீவகாருண்யம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பல உதாரணங்கள் சொல்லலாம், அப்படி வரும்.
சரிங்க சார்.
அப்போது இந்த உடலும் மனதும் உங்களுக்கு எப்போ பக்குவப்படுது, அப்போ நான் சொல்லி கொடுத்தேன்னா அதை உங்களால் ரெகுலராக பண்ண முடியும்.
ம்.
அப்போது அதை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உணர முடியும்.
சரிங்க சார்.
அப்போ நம்ம அன்னைக்கு அன்னைய அது நம்ம என்ன சொல்கிறது, நான் இப்போ இந்த தியானம் சொல்லி கொடுத்தும்போது நீங்கள் ஒரு அரை மணி நேரம் பண்ணீங்களா?
சரி. பண்ணேன் சார்.
அரை மணி நேரத்தில் என்ன உணர்ந்தீங்க?
அரை மணி நேரத்தில் வந்து ரொம்ப உணர்வுகள்னு பார்த்தா அப்படியே அந்தரத்தில் பறக்கிறது மாதிரி இருந்தது சாமி.
ம்
உடம்பெல்லாம் வந்து அப்படியே அரை ஆகாயத்தில் பறக்கிறது மாதிரி இருந்தது. தலையெல்லாம் வலி எடுத்தது.
ம்
ரொம்ப ஒரு சொல்ல முடியாத ஒரு உணர்வுகள் உடம்புல அது எனக்கே தோணுச்சு. அன்னைக்கு தான் அதை நான் உணர்ந்தேன் சார்.
ம் அப்போது இதே விஷயத்த நான் உங்களுக்கு எட்டு வருஷம் முன்னாடி சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், பயனற்றதாக போயிருக்கும்.
ம்.
எட்டு வருஷத்தில் எங்கே சுற்றி வந்தாலும், அது ஆத்தாளை கும்பிட்டாலும் சரி, அப்பனை கும்பிட்டாலும் சரி, யாரை கும்பிட்டாலும் சரி, அங்கே அன்புங்கிறது ஒன்று வந்து நிற்கிதா?
ம். ஆமாம் சார்.
புரியுதா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல.
ம். இப்போ அது உறுதியாக புரிஞ்சுட்டேன் சார்.
அப்போ அது புரியும் போது தான் அடியன் சொல்லக்கூடிய விஷயங்கள் அந்த இதய இதய அன்பே சிவம்ங்கிறப்போ அந்த அன்பு பரிபூர்ணமாக உங்களுக்குள்ளே வருது.
ம். ம்.
சுயநலத்துக்காக நீங்கள் தியானம் கற்றுக்கல, பொதுநலத்தில் வாழ்கிறீங்க. அப்போ தியானம் கற்றுக்கும் போது அதுவுமே பொதுநலத்துக்கு தான் பயன்படும்.
ஆமாம் சார்.
அப்போ நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்.
நீங்கள் கேட்ட கேள்வி வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, சாமி எனக்கு வந்து எனக்கு அடுத்த பிறப்பே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேள்வி இனிமேல் கேட்பீங்க.
இல்லை சார், அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன் சார்.
அப்போது இதுவுமே இருக்குது. என்ன சொல்கிறது, நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு பன்னெண்டு வருடம் இல்லை ஒரு பதினைந்து வருடம், நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலேன்னுலாம் இல்லை, பொதுவாக சின்ன வயசுலேயும் வரலாம்.
சரிங்க சார்.
அது இறையருள்னால நிறைய சூக்ஷ்ம ரகசியங்கள் இருக்குது.
சரிங்க சார்.
நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பிள்ளைங்களை படிக்க வச்சாச்சு, ஒரு இதாச்சு, நான் வந்து வரேன் அப்படிங்கிறப்போ அதுக்கு முன்னாடி ஒரு பன்னெண்டு வருஷமோ பதினஞ்சு வருஷமோ இந்த ஆன்மீக பயிற்சியில் ஈடுபட்டுக்கிட்டே வரும்போது இறைவன் உணர்த்துவான். உணர்த்தினதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அப்புறம் நமக்கு நிறைய கலைகள் இருக்குது. வாசி யோகம், கிரியா யோகம், ஸ்கந்த யோகம்னு நிறைய யோகங்கள் இருக்குது.
சரி.
அந்த யோகங்களை கட்டுப்படுத்த யோகங்களை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல இருந்து இந்த ஆன்மாவை பிரித்து எடுக்க முடியும், உயிரை பிரித்து எடுக்க முடியும்.
பிரித்தெடு.
அது ஒவ்வொரு துவாரங்கள் வழியாக அது போகிறதுக்கு ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குது, புரிஞ்சு?
ம். சரிங்க சார்.
அப்போ அது வழியாக பிரித்து எடுத்தாலும் நமக்கு பிறவா நிலை கிடைக்கும். பிறவா நிலை அப்படி கிடைச்சா கூட ஜீவசமாதி அடைஞ்சிட்டா அடுத்த பிறப்பு கிடையாதா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது, கண்டிப்பாக பிறப்பு உண்டு.
சரிங்க சார்.
இப்போ என்னன்னா புனரபி ஜனனம் புனரபி மரணம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஆமாம் சார்.
ஒரு உயிர் வந்து மனுஷன் இறந்து போயிட்டான்னா திரும்ப பிறப்பு எடுத்துருவான் அப்படின்றாங்கல்ல.
ஆமாம் சார்.
அப்போ இந்த ஜீவசமாதி அடையக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சுவாமிகளோ சித்தரோ யாரோ ஒருத்தர் அடையவங்களுக்கு இவன் இவனோட பாவ புண்ணிய கர்மாப்படி அவனுக்கு வந்து திரும்ப உடனே பிறப்படுத்துருவான்.
ம். ஆமாம் சார்.
நார்மல் மனுஷன்.
ம்.
இந்த சித்தர்களுக்கு விதி விலக்கு கொடுக்கப்படும்.
அப்படிங்களா சார்?
அப்போ இந்த ஜீவசமாதி அடையிறாங்கல்ல, இவங்களுக்கு இப்போ ஒரு பத்து நாளில் ஒருத்தன் மரணித்து திரும்ப ஒரு பத்து நாளில் பிறக்கிறான்னு சும்மா வச்சுக்கோங்களேன்.
ஆமாம். சரிங்க சார்.
இவங்க ஆயிரம் நேரம் ஆயிரம் நாள் கழித்து திரும்ப பிறப்பாங்க.
ஓ சரிங்க சார்.
புரியுதா புரியலையா?
உண்மையாக நல்லா புரிஞ்சது சார்.
எவ்வளோ நாள் கழித்து பிறப்பாங்க?
ஆயிரம் நாட்கள்.
ஆயிரம் நாள் கழி கழித்து பிறப்பாங்க. ஏன்னா அங்கே இறைவனை ப இறைவனை பற்றி நிறைய விஷயங்கள் கற்பிக்கப்படும், போதிக்கப்படும், தெரிஞ்சுக்குவாங்க. திரும்பவும் வந்து மனுஷ ஜென்மம் எடுத்து மகானா பிறந்து இன்னும் அது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க.
சரி சார், நல்லாவே புரிஞ்சது சார்.
புரியுதா உங்களுக்கு? இதை பற்றி நம்ம சொன்ன நிறைய செப்பேடுகள், குறிப்பேடுகள், ஓலைச்சுவடிகள் நிறைய வாசிச்சிருக்கேன் நான் இந்த பயண காலங்களில்.
சரி, சரிங்க சார்.
அதுக்குள்ளே நம்ம கேள்விகள் என்ன ஓனி தேடி தேடி போகும்போது நம்ம எங்கேயுமே தேட வேண்டாம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை முழுமையான மனசோட நம்ம நம் நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை நினைக்கிறதோ செய்யறதோ பண்ணும்போது நம்மளுடைய தேடலுக்கான விடை நம்மளை தேடி வந்துடும்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
புரிஞ்சுங்களா?
புரிஞ்சது சார், நல்லாவே புரிஞ்சுட்டேன்.
ம். அப்புறம் வேற என்ன சொல்லுங்க,
வேறு என்ன சாமி, என்ன வேறு என்ன சாமி கேட்கணும்? நான் இன்னொரு விஷயம் பர்சனலாகவே கேட்கலாமா சாமி?
கேளுங்க.
இப்போ ஒரு உடல்லேருந்து உயிர் ஆத்மா பிரியுதில்ல, பிரிஞ்சு இறைவனடி சேர்றதுக்கு எத்தனை வருடங்கள் ஆகும் சாமி?
ம்.
தெரியல. வருடங்கள் ஆகுமா இல்லை என்ன?
அதைத்தான் சொல்கிறேனே, இறைவனடி சேர்றதுக்கு ஒரு உயிர் வந்து எண்பத்தி நாலு லட்சம்
ம் சரிங்க சார். சரிங்க சார்.
எண்பத்தி நாலு லட்சம் தடவை வந்து பிறப்பெடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஆமாம் சார்.
அப்போது ஒரு ஜென்மாக்கு பன்னெண்டு லட்சம்னு வச்சுக்கோங்க.
ம்
இப்போ மனுஷ ஜென்மான்னு வச்சுக்கோங்க. நார்மலாக வாழ்கிறான், அன்பே சிவம்னு வாழ்கிறான், ஒழுக்கமாக வாழ்கிறான், அவன் அந்த ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்க விரும்பலை, சத்திய தர்மமாக வாழ்கிறான், கருணையோடு வாழ்கிறான்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அவன் பன்னெண்டு லட்சம் தடவை பிறந்தாகணும்.
சார் ஆமாம் சார்.
இந்த பன்னெண்டு லட்சம் தடவை பிறக்கும்போதே பல கொடுமைகள் பாவங்கள் செய்யறான்னு வச்சுக்கோங்களேன், புரியலைன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப புல்லுக்கு போயிடுவான்.
ஆமாம். ம் சரிங்க சார். ஆரம்பித்த இடத்துக்கே வந்துடும்.
ஆமாம், திரும்ப பார்த்துக்குங்க, திரும்ப புல்லுக்கு போயிடுவான்.
சரிங்க சார். சரி சார். ஓ,
திரும்ப எத்தனை ஜென்மா வரணும்?
திரும்பவும் அந்த பன்னெண்டு லட்சம் தடவை இதாகணும். சரி சார்.
இதெல்லாம் நமக்கு சொன்னால் புரியாது, உணர்த்தப்பட்ட விஷயங்கள் குறிப்பேடுகளில் இருக்குது. இதெல்லாம் நம்ம தான் சொல், இதுதான் நிரந்தரமான உண்மை, சத்தியம் கூட, அசைக்க முடியாத உண்மையும் கூட. இது நம்ம சொல்கிறப்போ மக்களால் ஏற்றுக்க முடியாது. அப்போ நம்ம விழுந்துட்டோம், செத்துட்டோம், அவ்வளோதான், நாளைக்கு நல்ல நடக்க போகிறது என்ன ஆக போகுது. ஆனால் சில விஷயங்கள் நம்ம சக்திக்கு மீறி ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும்போது மட்டும் சில இதை நம்புகிறாங்க, சில இதை நம்ப மாட்டேங்கிறாங்க. புரியுதா?
உண்மைதான் சார்.
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
எப்போ இந்த ஒரே பிறவியில் கூட நான் நீங்கள் வந்து அதை தான் சொல்கிறேன்ல, இப்போ எடுத்துகிட்டு வராங்க, இந்த ஜீவசமாதி அடையிறாங்க, இறைவன் அடிக்கு போகிறாங்க, இறைவன் பாதம் மட்டும்தான் தெரியுது. இந்த இதில் சொல்கிற மாதிரி பிரம்மாவை ஏமாற்றி சிவன் இதை போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு ஒரு கதை இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
அப்போ நம்ம பாதத்தை தான் பார்ப்போம், தலையை பார்க்க வேணாமா?
ம் ஆமாம் ஆமாம் பார்க்கணும் சார்.
அதுக்கு அதைத்தான் சொன்னேன், இத்தனை ஜென்ம இத்தனை லோகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய இறைவன் எப்படி இருக்கான்னு உணர்றதுக்கே நமக்கு பன்னெண்டு லட்சம் பிறப்பு தேவைப்படுதான்.
சரி, நீ கேட்குறது கேள்வி இல்லை.
இன்னொரு விஷயம் சொல்கிறேனே, இப்போ குறிப்பேடுகள்லாம் எழுதி வச்சுருக்காங்க ஓலைச்சுவடியில், இந்த மாதிரி இந்த யுகத்தில் போகர் மீண்டும் பிறப்பார், அகத்தியர் மீண்டும் வருவார், இத்த சித்த வருவார்னு போட்டிருக்காங்கல்ல.
ஆமாம் ஆமாம்,
அப்போ இறைவனை இவங்க மனிதர்களாக வந்து மகான்களாக மாறி சித்தர்களாக மாறி இவங்க வந்து திரும்ப மாறிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு திரும்ப பிறக்கணும்? பதில் சொல்லுங்க.
புரியல சார். அது அது பிறப்பு ரகசியம். அது
இல்லை, இப்போ நான் சொன்னதுலேயே பதில் இருக்கே. இவங்களுக்கு நாட்கள் கூட்டி வைக்கப்படும், அதுக்கப்புறம் திரும்ப இறை தொண்டு இறை தொண்டு அதே அகத்தியராக இருந்து பல விஷயங்கள் அது இந்த மாதிரி ஒரு ஜீவகாருண்யம் ஒழுக்கத்தோடு வாழக்கூடியவங்களுக்கு இப்படி தான், இதுதான் நிதர்சனமான உண்மை, இப்படி வாழு, இப்படி செய், இப்படின்னு கற்பிப்பதற்காக மீண்டும் அவதார அவதார புருஷர்கள் அவதாரம் எடுக்கிறார்கள்.
கூட்டி வச்சு இறை இறைவனோட அருள், இறை தொண்டு புரியுது. ம் இறைவன் அவதாரம் எடுத்துடுறாங்க. சரிங்க சார், அதை புரிஞ்சுட்டேன் சார்.
இப்போ கேட்ட கேள்விக்கும் பதில் புரிஞ்சா?
புரிஞ்சது சார்.
சரி, ஆசீர்வாதங்கள். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி சோகம் சார், நன்றி.
சிவோகம்.